சுற்றுப்பயணத்துல பேசும்போது edappatipalanisamy அவர்கள் இந்த கோவில் உண்டியல் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுவதா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது வந்துட்டு விவாதத்துக்குள்ள இருக்கு. உங்களோட பார்வை என்ன?
உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விவாத பொருள் தான் இது. ஆனால் நிறைய பேர் வந்து இதை பற்றி பேசுறதே இல்லை. ஒரு ஆறு மாசம் முன்னால ஏ ராஜா ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு காலேஜ் கட்டணும், எங்க மேட்டுப்பாளையத்துல எங்கேயோ ஒரு இடத்துல காலேஜ் கட்டணும் அப்படின்ட்டு. இந்த காலேஜுக்கு வேண்டிய நிதி வந்து இந்த கோயிலுடைய உண்டியல்லேருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டிருந்தாரு. அதுவே நாங்கள் வந்து கண்டனம் தெரிவித்தோம். அதே மாதிரி திருவண்ணாமலையில திருவண்ணாமலை மாதிரியான ஒரு மிக புனிதமான க்ஷேத்திரம், அதாவது பஞ்சபூத லிங்கங்கள்ல ஒரு லிங்கம், அது வந்து அக்னி லிங்கம். பஞ்சபூத லிங்கங்கள்ல ஒரு லிங்கமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை கோயிலுக்கு முன்னால அந்த கடைகளெல்லாம், அந்த பழைய கடைகளெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணி ஒரு புதிய கமர்ஷியல் வளாகம், வணிக வளாகம் கட்டுவதற்கு சேகர் பாபு முன் வந்தார். அதற்கு annamalai அப்பவே எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இன்னைக்கு அது என்ன கண்டிஷன்ல இருக்குங்கிறது எனக்கு தெரியாது, நான் என்னால பார்க்க முடியல. அப்கோர்ஸ் திருவண்ணாமலைக்கு போனேன், ஆனாலும் அதை பார்க்க முடியல, டைம் கிடைக்கல. இதே மாதிரி எப்போ உங்களுக்கு ஃபண்ட்ஸ் வேணுமோ அப்போ எல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க, கோவில் உண்டியெல்லாம் கை வைப்பீங்க. இது வந்து திருட்டுக்கு சமமானது அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா அறநிலையத்துறைக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கிடையாது உண்டியல் காசை வேறு பணிகளுக்கு செலவு செய்வதற்கு, வேறு காரணங்களுக்காக செலவு செய்வதற்கு. அது கல்லூரிகளாகட்டும், விடுதிகளாகட்டும், கம வணிக வளாகங்களாகட்டும், எதுவுமே பண்ணக்கூடாது. கோவில் கோவில் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள், பக்தர்கள் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்களுக்கு மட்டுமே, அவர்களுக்கான வசதிகள் மட்டும் மட்டுமே செலவு செய்யக்கூடிய அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வேறு காரணத்துக்காக செலவு பண்ணினால் அது வந்து மிகப்பெரிய குற்றம். இது வந்து நாளைக்கு கோர்ட்டுக்கு போனா நம்ம கோர்ட்ல போயிட்டு அது வருஷக்கணக்காக அது நடந்துகிட்டு இருக்கும். இந்த மீன் டைம் அது தடை கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் திமுக தொடர்ச்சியாக கோவில் பணத்தை சூறையாடி கொண்டு வருகிறது. ஒண்ணு இல்ல, முருகன் மாநாடுக்கு எவ்வளவு செலவு பண்ணினாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். உண்மையிலேயே அவ்வளவு செலவாச்சா, என்னென்ன பில்ஸ் எல்லாம் வந்து இன்ஃபிளேட்டட் பில்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவுக்கு இவ்வளவு கோடி ரூபா செலவாச்சு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அவ்வளவு கோடி ரூபா செலவாயிருந்துச்சு சொன்னா இன்னும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவுல ம பக்தர்களுக்கு அங்க வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதெல்லாம் பண்ணல. அதனால கோவில் பணத்தை கோவில்களுக்காகவே செலவு செய்தாலும் கூட அதிலும் டிஎம்கே ஊழல் செய்கிறது. ரெண்டாவது, கோவில் பணத்தை எடுத்து கோவில் சம்பந்தப்படாத பல விஷயங்களுக்கு எடுத்து டிஎம்கே செலவு பண்ணுகிறது அப்படிங்கிறது கண்டனத்திற்குரிய சமாச்சாரம். இந்து அமைப்புகள் இதை நாளைக்கு கையில் எடுக்கும். I am very happy Edappadi இதை பற்றி பேசினார் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.